அப்புறம் பாருங்க, ரொம்ப முக்கியமான ஒரு இது, வாழ்க்கையில் அடிப்படை தேவைகளுக்கு அடுத்த இடம் புத்தக சாலைக்கு தரப்பட வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. அறிஞர் அண்ணா என்ன சொல்கிறாரு? வாழ்க்கையில் ஒரு அடிப்படை தேவைகளுக்கு அப்புறம் என்ன இருக்கணும் அப்படின்னா நம்மளுடைய புத்தகம் சாலை, அதாவது ஒரு லைப்ரரி வந்து இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதை வந்து சொன்னது யாரு? அண்ணா. ஓகேவா? அடுத்து பாருங்க, உலகில் சாகாவரம் பெற்ற பொருட்கள் புத்தகங்களே அப்படின்னு சொன்னது யாரு? கதை. ஓகேவா? உலகில் சாகாவரம் பெற்ற பொருட்கள் புத்தகங்களே, அது கதை சொன்னது. இதுவும் ஒரு முக்கியமான கேள்விதான், இதற்கு முன்னாடி கேட்ட கேள்விதான். ராவண காவியம் காலத்தின் விளைவு, ஆராய்ச்சியின் அறிகுறி, புரட்சி பொறி, உண்மையை உணர வைக்கும் உன்னத நூல். பாருங்க, எவ்வளோ ஒரு அருமையான கா ராவண காவியத்தை பற்றி ஒரு புகழ்ந்து பாடினவர் தான் பேரறிஞர் அண்ணா. ஓகேவா? ராவண காவியம் காலத்தின் விளைவு, ஆராய்ச்சியின் அறிகுறி, புரட்சி பொறி, உண்மையை உணர வைக்கும் உன்னத நூல் அப்படின்னு சொல்கிறாரு அன் அன் பேரறிஞர் அண்ணா. அப்புறம் நம்ம தேசத்தந்தைன்னு அழைக்கக்கூடிய நேதாஜியின் ஒரு அருமையான ஒரு பொன்மொழி பாருங்க. விடுதலையினால் உண்டாகும் மகிழ்ச்சியும் சுதந்திரத்தினால் உண்டாகும் மனநிறைவும் வேண்டுமா? அப்படியானால் அதற்கு விலையுண்டு. அவற்றுக்கான விலை துன்பமும் தியாகமும் தான். ஒரு அருமையான பொன்மொழி. உங்களுக்கு தெரியுமால ஒரு முக்கியமான ஒரு கேள்விதான். பொறிமயிர் வாரணம். ஓகேவா? பொறிமயிர் வாரணம் கூட்டுரை வயமா புலியோடு குழும. பாருங்க, கூட்டுரை வயமா புலியோடு குழும, மதுரை காஞ்சியில் சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான அடி. அதாவது இது என்ன சொல்ல வராங்கன்னா, பொறிமயிர் வாரணம் என்ற அடிகளின் மூலம் மதுரையில் வனவிலங்கு சரணாலயம் இருந்த செய்தியை மதுரை காஞ்சியின் மூலம் அறியலாம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இப்போ மதுரை காஞ்சியில் இந்த மதுரையில் வந்து வனவிலங்கு சரணாலயம் ஒன்று இருந்திருக்கு. அதான் பொறிமயிர் வாரணம் கூற்றுரை வயமா புலியோடு குழும அப்படின்னு சொல்கிறாங்க. அது சொன்னது யாருன்னா பத்து பாட்டு ஆராய்ச்சி எழுதின ராசமாணிக்கனார், மா ராசமாணிக்கனார். இம்மை செய்தது மறுமைக்கும் ஆமெனும் அறவிலை வணிகன் ஆயலன். புறன்பான் புறநா புறநானூரில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமானது தான் என்னது? இம்மை செய்தது மறுமைக்கும் ஆமெனும் அறவிலை அறவிலை வணிகன் ஆய் அலன், புறநானூறு. படுதிரை வையம் பாத்திய பண்பே, படுதிரை வையம் பாத்திய பண்பை தொல்காப்பியம். ஓகேவா? படுதிரை வையம் பாத்திய பண்பே தொல்காப்பியம். கண்ணெழுத்து படுத்த எண்ணு பல்பொதி, கண்ணெழுத்து படுத்த எண்ணும் பல்பொதி சிலப்பதிகாரம். ஓகேவா? கண்ணெழுத்து அப்படின்னு வந்தாலே அது வந்து சிலப்பதிகாரம். ஓகேவா? ஒரு அதிகாரம் அப்படிங்கிற மாதிரி. அப்போ கண்ணெழுத்து, எழுத்து ஒரு அதிகாரம். அப்போ கண்ணெழுத்துனா சிலப்பதிகாரம் அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. எல்லா சொல்லும் பொருள் குறித்தனவே அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லா சொல்லுமே பொருள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறதா என்னது? தொல்காப்பியம் வந்து சொல்லுது. அப்போ எல்லா சொல்லும் பொருள் குறித்தனவே. நெட்டெழுத்து ஏழே ஓரெழுத்து ஒரு மொழி என்பர். நெட்டெழுத்து ஏழே ஓரெழுத்து ஒரு மொழி என்பர் சொன்னது வந்து தொல்காப்பியர். ஓகேவா? என்னது? நெட்டெழுத்து ஏழே ஓர் எழுத்து அப்படின்னு வந்தாலும் என்னது? தொல்காப்பியர். வேர்பாறு தழைப்பாறு மிஞ்சினக்கால் பற் பற்பச்செந்தூரம் பாரே என்றார். யார் சொன்னது? யார்? சித்தர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. இப்போ சித்தர்கள். ஓகே, வேர்வாறு தழைப்பாறு. கல்விக்கரையில் கற்பவர் நாட் சில. என்னது இது? எல்லாருக்கும் தெரிஞ்ச நாலடியார். இது நம்ம பலமுறை வந்து படிச்சிரு படிச்சிருப்போம். ஓகேவா? கல்விக்கரையில் கற்பவர் நாட் சில, திருக்குறள்னு போட்டுறாதீங்க, இது நாலடியார். இந்த பாட்டு எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்க. கத்தியை தீட்டாதே உந்தன் புத்தியை தீட்டுன்னு நம்ம ஒரு பழைய பாடல் வந்து பார்த்துருக்கலாம். ஓகேவா? அப்போ கத்தியை தீட்டாதே உந்தன் புத்தியை தீட்டு. ஓகேவா? இது சொன்னது யார் அப்படின்னா ஆலங்குடி சோமு அவர்கள் சொன்னது தான். இந்த அவர் எழுதின பாடல் தான் இந்த கத்தியை தீட்டாதே உந்தன் புத்தியை தீட்டு அப்படிங்கிறது. இளமையில் கல்னு சொன்னது வந்து முதுமொழி. இளமையில் கல்னு உடனே நம்ம ஔவையார் எழுதின ஆத்திச்சூடி நினச்சிடாதீங்க. இளமையில் கல் அப்படிங்கிறது வந்து ஒரு முதுமொழி. நல்லியாள் நல்லியாழ் மறுப்பின் மெல்ல வாங்கி பாணன் சூடான் பாடினி அணியாள். நல்லியாழ் மறுப்பின் மெல்ல வாங்கி பாணன் சூடன் சூடான் பாடினி அணியாள் சொன்னது பாருங்க புறநானூறு. ஓகேவா? புறநானூறு. அடுத்து பாருங்க, தண்டுடுக்கை தாளந்தக்கை சாரணடம் பயில்வார் சம்பந்தர். தண்டுடுக்கை தாளந்தக்கை சாரணடம் பயில்வார் சம்பந்தர் தேவாரம். ஓகேவா? சங்கொடு சக்கரம் ஏந்தும் தடக்கையன் பங்கைய கண்ணானை பாடலோர் எம்பாவாய். திருப்பாவையில் இருக்கிறது தான். பாருங்க, எம்பாவாய் திருப்பாவை அப்படிங்கிற மாதிரி வச்சுக்கோங்க. சங்கோடு சக்கரம் வந்தாலே அது வந்து திருப்பாவை ஆண்டாள் வந்து உங்களுக்கு வந்து ஞாபகம் வந்துடணும். ஓகேவா?